வணக்கம் தோழர்களே, Urakkap pesuvom. இது ஜனநாயகத்தின் குரல். நம்ம அப்பாவை நம்ம அம்மாவை ஒருத்தர் வந்து தரக்குறைவாக பேசிட்டாங்கன்னா உடனே வந்து அவங்கள வந்து நம்ம கண்டிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த வகையில் தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஏன்னா தந்தை பெரியாரை ஜெபாஸ்டியன் சைமன் அப்படிங்கிற ஆமக்கரி சீமான் தொடர்ச்சியை இழிவுபடுத்துறத வேலையே வச்சுட்டு இருக்கிறான். பெரிய மரியாதையெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை சீமானுக்கு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அயோக்கிய பையன். இப்போ வந்து பெரியார் என்ன சொன்னார்? அதாவது ஒருத்தர் வந்து காம இச்சை வந்ததுன்னா தன்னுடைய தாயோடு சகோதரியோடு தங்கச்சியோடு தீர்த்துக்குன்னு சொல்லி பெரியார் சொன்னதாக சீமான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். இப்போ சமீபத்தில் கூட ஒரு பேட்டி வெளிவந்தது. இப்போ சீமான் ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டு தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய தலைவர் தோழர் வந்து கு ராமகிருஷ்ணன் அவருடைய வீட்டுக்கு போகிறதா ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அன்றைக்கி அந்த போராட்டங்கள் நடந்து சில தள்ளுமுள்ளுகள் நடந்திருக்குது. வீட்டுக்கு போயிருக்கிறாங்க, போலீஸார் சிலர் கைது பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சீமானுக்கு இந்த இழிவுபடுத்துறத வேலையாக போச்சு. இப்போ இதை பற்றி தான் நம்ம பார்க்கணும். இப்போ இதில் திமுக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தான் இப்போ என்னுடைய கேள்வியே. ஏன்னா இதுக்கு முன்னாடி மெரினா பீச்சில் வந்து அறிஞர் அண்ணா, செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், அதுபோக கலைஞர் தலைவர் கருணாநிதி இவங்கெல்லாம் வந்து அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அதை வந்து சுடுகாடுன்னு பேசுனதா சீமான். அந்த கல்லறைகளை நான் ஆட்சிக்கு வந்தால் தகர்த்தெறிவேன் அப்படின்னு சொன்னது. அது வெறும் கல்லறைகள் அல்ல, அது மாபெரும் ஆளுமைகளின் அடையாளம். இந்த தமிழ் சமூகத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபட்ட தலைவர்களினுடைய புகலிடம். அதை இடிக்கிறதுன்னு சொன்னால் அது எவ்வளவு பெரிய இழிவுபடுத்துறதுன்னு பாருங்க அந்த தலைவர்களை, தமிழ்நாட்டு மக்களை. அதுபோக இன்னொன்று சொன்னார், ரெண்டு ஆம்பளை படுத்திருக்காங்க, நடுவில் பொம்பளை படுத்திருக்காங்கன்னு சொல்லி ஜெயலலிதாவை கேவலப்படுத்தினார். அப்பவும் சீமான் மேலே அவதூறு வழக்கு பதிவு செய்யலை, சீமானை கைது செய்யலை திமுக அரசு. அதுக்கப்புறம் கடலில் வந்து தலைவர் கலைஞரனுடைய பேனாவுக்கு சிலை வைப்பேன்னு சொன்னபோது அந்த சிலையை உடைத்து கடலில் வீசுவேன் அப்படின்னு சொன்னதுதான் சீமான். அப்போ அப்பவும் சீமான் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலை. அதே மாதிரி கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான பாடல் நாகூர் ஹனிபா பாடியிருப்பார். கருணாநிதியை பற்றி பாடப்பட்ட ஒரு பாடல் அது. அந்த பாடலை சண்டாளன் கருணாநிதினு பாடின பாடி கருணாநிதியை அவமானப்படுத்தினாங்க. அப்பவும் என்ன பண்ணல, திமுக அவங்க மீது எந்த நடவடிக்கை எடுக்கலை. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சென்னையில் புத்தக கண்காட்சியில் சீமான் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் பாடப்படுற தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக பாண்டிச்சேரியில் பாடுற தமிழ்தாய் வாழ்த்தை பாடினாங்க. அது தமிழ்நாட்டை அவமதிக்கிறது இல்லையா? தமிழ்நாட்டு அரசாங்கத்தை அவமதிக்கிறது இல்லையா? இப்போ இதை முன்மொழிந்தது யார்? இந்த தமிழ்தாய் வாழ்த்தை தமிழ்நாட்டு அரசாங்கம் தானே. அப்போ அப்பவும் அவன் சீமான் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே மாதிரி முள்ளிவாய்க்கால் போர், ஈழ போர் வந்து நடந்துட்டு இருக்கும்போது தலைவர் கருணாநிதி வந்து இங்கே வந்து உண்ணாவிரதம் இருக்கிறார், அந்த போரை நிறுத்தணும்னு சொல்லி.
அப்போ அதையும் வந்து என்ன பண்ணார், த சாகும் வரையும் உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் சாகலியான்னு கேட்டவர் தான் சீமான். அப்போ அப்போவும் அதை அப்படி தான் கொச்சைப்படுத்துகிறாங்க, அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறவங்க தான். அதாவது இந்தியாவில் ஒரு மாநில அரசாங்கத்துக்கு இருக்கும் அதிகாரம் என்ன அப்படின்னு தெரியாமல் சீமான் பேசுகிறதா அது. ஒரு வெளிநாட்டில் இன்னும் சொல்ல, அது நம்ம வெளிநாடு தான், அது பக்கத்து நாடு தான் அது. அந்த நாட்டில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விடுதலை போராட்டத்தை ஒரு அரசு ஒடுக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஆதரவாகத்தான் நம்ம இங்கிருந்து பேச முடியும். இங்கிருந்து இராணுவங்களை அனுப்ப முடியாது, அங்கே போய் நேரம் இறங்கி நம்ம சண்டை பண்ண முடியாது, அந்த மக்களுக்காக நம்ம போராட முடியாது. இது ஒரு அடிமை அரசாங்கம். இது என்ன செய்ய முடியுமோ அதை தான் செய்ய முடியும். அதை செய்தாரா கலைஞர் அப்படின்னா கலைஞர் அதை சிறப்பாகவே செஞ்சுருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர்லேருந்து எல்லாமே அது எந்த அளவுக்கு வந்து ஈழ போ போராட்டத்துக்கு வந்து உதவணுமோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு தலைவர்களும் உதவி இருக்கிறாங்க. அதே மாதிரி பெரியார் வந்து தமிழை காட்டு மிராண்டி மொழி சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு சொல்லிட்டாருன்னு சொல்லி சீமான் வந்து ஒரு அவதூறு பரப்பிட்டே இருக்கிறாங்க. பெரியார் எந்த எதுக்காக அதை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்? இந்த மொழியிலிருந்து நவீன கண்டுபிடிப்புகள் வரல, இன்னும் இந்த மொழியை வந்து நாம் நவீனப்படுத்த வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்காக அதை காட்டு மிராண்டின்னு சொன்னார். அதே சமயம் பெரியார் தான் தமிழில் சீர்திருத்தம் கொண்டு வந்தார். அதே பெரியார் தான் மொழி போராட்டத்தையும் மிக தீவிரமாக நடத்தினார். அப்போ இந்த பெரியார் மீது அவதூறு பரப்புறதையே வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கிற சீமானை இதுவரைக்கும் கைது செய்து நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வி நமக்கு இது வராமல் இல்லை. அப்போ ஒருவேளை சீமானை பேச விட்டு திமுக அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குதா? ஏன் சீமான் இந்த அளவுக்கு பேச விடுறாங்க சீமானை பொது வெளியில்? சீமானுக்கு கருத்துக்கள் வந்து பொது வெளியில் சொல்கிற மாதிரி தான் அதுக்கான ஆதாரங்களை காட்டணும்ல. சீமான் ஆதாரங்களை காட்டாமல் போகிற போக்குல ஒரு மாபெரும் தலைவரை பற்றி, ஒரு மாபெரும் ஆளுமை பற்றி இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண்கள் சொத்துல பங்கு கேட்கறத அவங்க கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த சொத்தை கொண்டு வர சொன்னதே பெரியார் தானே. சொத்துரிமை அது திராவிடம் கொண்டு வந்தது தானே. இன்னைக்கு சுயமரியாதை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா, அது யார் கொண்டு வந்தது? அந்த சுயமரியாதை பற்றி பேசுனது யாரு? பெரியார் தானே. அப்போ இவ்வளவு வேலைகளை செய்த மக்களுக்காக உழைத்த பெரியாரை கேவலப்படுத்திட்டு இருக்கும்போது திமுக அரசாங்கம் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குங்கிறத நமக்கு இன்னும் தெரியல. அது திமுக அரசாங்கம் வந்து திமுக அரசு ஸ்டாலின் இவங்கெல்லாம் வந்து விளக்கம் சொன்னால் தான் நமக்கு தெரியும். இதனால தான் நாங்கள் இது வரைக்கும் சீமான் மேல நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறோம் அப்படின்னு விளக்கம் சொன்னால் தான் நமக்கும் தெரியும். இல்லைன்னா நம்மளால இதை புரிஞ்சுக்க முடியாது. ஒருவேளை இந்த சீமான் பேசினா பேசிட்டு போகிறேன்னு விடுறாங்களா, இல்லை சீமானை கைது பண்ணா அவர் பெரிய ஆளாக வளர்ந்துருவார் அப்படிங்கிறக்காக விடுறாங்களா, இல்லை என்ன காரணம்? இல்லை வந்து சீமான் வந்து பிஜேபியினுடைய ஆள், மேலே வந்து ஒன்றிய அரசு வந்து பிஜேபி தான் நடத்திட்டு இருக்கிறாங்க, பிஜேபி தான் ஆட்சியில் இருக்கிறாங்க, ஒருவேளை சீமான் மேலே கை வச்சா அது நம்ம ஆட்சிக்கு ஏதாவது ஆபத்தாக முடிஞ்சும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்களா? என்ன காரணம்? பொது பொது வெளியில் வந்து சொன்னால் தானே தெரியும். ஏன் இன்னும் சீமானை கைது செய்யலை? என்ன ஏன் அந்த பொறுமை? அதாவது திமுக ஒருவேளை ஒரு நாகரிக அரசியலை செய்யலாம், நாகரிகமாக தான் அரசியல் செய்யணுங்கிறது தான் சரியானதான். ஆனால் இந்த சில்லற பையன் சீமான் விஷயத்தில் என்ன நாகரிகம் வேண்டி கிடக்குது? இவ்வளோ தூரம் இழிவுபடுத்திட்டு பெண்களை இழிவுபடுத்துறது, தலைவர்களை இழிவுபடுத்துறது, மொழியை இழிவுபடுத்திட்டான்னு சொல்கிறது, இப்படியே தொடர்ச்சியாக அவதூறு, தொடர்ச்சியாக பொய்.
தொடர்ச்சியாக புழுகு மூட்டை அவுத்துடுறது. அதாவது எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒரு வார்த்தையை சர்வசாதாரணமாக போகிற போக்குல சீமானால் பேசிட்டு போக முடியுதுன்னா சீமானை இவ்வளோ தூரம் வளர விட்டதான காரணம். ஆரம்பத்திலே சீமான் மீது நடவடிக்கை எடுத்திருந்தா சீமான் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசியிருக்க முடியுமா? பெரியாரை பேசியிருக்க முடியுமா? மற்ற தலைவர்களை பேச முடியுமா? அப்போ ஏன் இன்னும் திமுக அரசு நடவடிக்கை எடுக்கலை? திமுக அரசு உடனடியாக சீமான் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதா பெரியாரை பின்பற்றுகிற பெரியார் தொண்டர்கள், பெரியாரின் கருத்துக்களை பெரிதும் மதிக்கின்ற பெரியாரிஸ்டுகளுடைய கோரிக்கை. அதுதான் இந்த தமிழ்நாட்டில் சுயமரியாதையாக வாழக்கூடிய, சுயமரியாதையை விரும்பக்கூடிய ஒவ்வொரு குடிமகனினுடைய தமிழர்களுடைய வேண்டுகோள் அதுவாகத்தான் இருக்கும். தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், Urakkap pesuvom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து Urakkap pesuvom சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி தோழர்களே.